ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில நான் பேசவே மாட்டேன். ஏன்னா டெய்லி நம்ம பிரேயர்ல சொல்லி சொல்லி அலுத்து போயிருக்கும் பிள்ளைங்களுக்கு. நம்ம பிள்ளைங்கள்ட்ட சொல்றத நீங்களும் என் பிள்ளைங்கிறதுக்காக சொல்றேன். இன்னைக்கு நான் இந்த இடத்துல தலைமை ஆசிரியரா, ஃபர்ஸ்ட் ஒரு ஆசிரியராக, அடுத்தது தலைமை ஆசிரியராக இருக்கிறேன்னா வெறும் என்னுடைய படிப்பு மார்க் மட்டும் கிடையாது. நான் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் நிறைய சர்டிபிகேட் வாங்கியிருந்தேன். என்னுடைய இன்டர்வியூக்கு நான் வந்து இந்த டீச்சர் வேலைக்கு வர்றதுக்காக இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அப்ப வந்து பத்து பேரு, பத்து பேர்ல நிறைய பேர் என்னை விட மார்க் அதிகமா வாங்கியிருந்தாங்க. டென்த்ல, பிளஸ் டூல, காலேஜ்ல எல்லாத்துலயுமே அதிகமா மார்க் வாங்கியிருந்தாங்க. ஆனா எல்லாருமே என்னன்னா சர்டிபிகேட்னு பார்க்கும்போது நான் இருநூத்தம்பது சர்டிபிகேட் வச்சிருந்தேன். பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, கட்டுரை, அடுத்தது வினாடி வினா, அது விளையாட்டு, எதுனாலும் எல்லாத்துலயும் நான் கலந்துப்பேன். அது ஜெயிக்கிறோமா தோக்குறோமா எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. ஆனா நான் கலந்துக்கணும், அதுதான் என்னுடைய எய்ம், அதுதான். அந்த மாதிரி நான் கலந்துகிட்டதுல கிட்டத்தட்ட இருநூத்தம்பது சர்டிபிகேட் வச்சிருந்தேன். வந்த பத்து பேர்ல நான் ஒண்டி தான் அதிகமா வச்சிருந்தேன். நம்ம வந்து மார்க் வாங்குறது என்னன்னா ஒவ்வொரு காலம் இன்டர்வியூல பிரிப்பாங்க. பத்து மார்க்கு நம்ம படிச்சிருக்க பாடத்துல உள்ளதுல பத்து மார்க்கு, அடுத்தது இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதுல ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்களுடைய ஆளுமை ஒவ்வொன்றும் தனித்தனியா பிரிச்சு பத்து பத்து மார்க் வைப்பாங்க. அதுல ஐம்பது மார்க்குக்கு நான் நாற்பத்தஞ்சு மார்க் வாங்கியிருக்கேன். எதுல அஞ்சு மார்க் எனக்கு குறைஞ்சிருக்குன்னா என்னுடைய படிப்பு மார்க்ல அஞ்சு மார்க் குறைஞ்சிருக்கு. மீதி நாற்பது மார்க் எல்லாத்தையும் ஃபுல்லா வந்துட்டேன். ஆனா அந்த ஒன்பது பேரும் அதுல மார்க் எட்டு ஒன்பது அதெல்லாம் படிப்புல வாங்கியிருந்தாங்க. சர்டிபிகேட் இதெல்லாம் பார்க்கும்போது மார்க் ரொம்ப கம்மியான மார்க்கா இருந்தது. அதுக்கு அடுத்தது ஆட்டோமேட்டிக்கா என்னை வந்து மெரிட்ல என்னை எடுத்து நான் இங்க இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இத மாதிரியான சர்டிபிகேட் தான். இன்னொன்னு என்னன்னா, முன்ன நாங்க படிக்கும் போதெல்லாம் டென்த்து படிச்சிருக்காங்கன்னாலே அது ஒரு பெரிய படிப்பு, நிறைய பேர் படிக்கலாம் மாட்டாங்க. ஆனா இப்ப உள்ள காலகட்டத்துல பத்தாவதுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான படிப்பு. அதாவது எல்லாருமே டென்த் படிச்சிருக்காங்க. யார வேணாலும் கேளுங்க, நான் பிஇ படிச்சிருக்கேன், காலேஜ் படிச்சிருக்கேன். ஒருத்தராவது இப்ப உள்ள ஜெனரேஷன்ல இல்ல நான் சும்மா எட்டாவது தான் படிச்சேன், இல்ல மூணாவது தான் படிச்சேன்னு யாராவது சொல்றாங்களா? ஏன்னா எட்டாவது வரையில ஆல் பாஸ். ஒரு நாள் ஸ்கூல் வந்தாலும் எட்டாவது வரையில ஆல் பாஸ். அப்ப அந்த பிள்ளைங்க ஒரு பிள்ளை ஒன்பதாவது வரையில் வந்துருது. ஒன்பதாவதுலயும் பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நைன்த் ரிசல்ட் எடுத்துட்டு போய் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்தாலும் அப்ரூவல் கொடுப்பாங்க, மார்க் போடணும்பாங்க. அதுலயும் வந்துடுறோம். அப்ப எப்படி பார்த்தாலும் பத்தாவது ஒரு பிள்ளைங்க வந்து பத்தாவது வந்து உட்காந்துருவாங்க.
எல்லா பிள்ளைக்குமே படிக்க தெரியுமா எழுத தெரியுமாங்கிறது சொல்ல முடியாது. ஒரு சில பிள்ளைங்க எல்லா ஸ்கூல்லயுமே எல்லா கிளாஸ்லயுமே ஒரு சில மாணவிகள் பின்தங்கி தான் இருப்பாங்க. ஆனா அவங்கள என்ன பண்றோம்னா அப்படியே கொண்டு வந்து ஒன்பதா பத்தாவதுல உட்கார வச்சிடும். அப்ப ஒவ்வொருத்தருக்கும் என்னன்னா மினிமம் அவங்க வந்து பத்தாவது டென்த்து படிச்சிருக்காங்க. இப்ப ஒண்ணு இல்ல, நீ போன வாரம் ஒரு பேப்பர்ல பாக்குறேன், சமைக்கிறவங்களுக்கு கூட பத்தாவது படிச்சிருக்கணும்ன்றாங்க. அப்ப எல்லாம் வந்து சத்துணவு டீச்சர் ஆகிறதுக்கு பத்தாவது பாஸ் பண்ணிருக்கணும்னு இருந்தது நாங்க படிக்கும் போதெல்லாம். நான் இதை இதை நான் எங்க பிள்ளைங்கள்ட்ட சொல்லுவேன், ஏப்பா நீ சத்துணவு டீச்சரா போகணும்னாலே நீ பத்தாவது படிச்சிருக்கணும்ப்பா, அதுக்காவது படின்னு சொல்லுவேன். இப்ப என்னன்னா சமைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, சமைக்கிறவங்க கூட பத்தாவது படிச்சிருந்தாதான் சமைக்கிறவங்களுக்கு போஸ்டிங் போடுறாங்க. ஏன்னா படிப்பு கல்விங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருமே ஈஸியா வந்து கத்துக்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. அதனால நம்ம அதுல எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு நம்ம மேல வரணும்னா இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் தான். இந்த இதுல சர்டிபிகேட் இதுல யார் ஒருத்தர் அதிகமா வாங்குறீங்களோ அவங்கதான் வாழ்க்கையில முன்னேறிட்டு வர முடியும். சார் சொன்ன மாதிரி இந்த இதுல உள்ளது பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வரலாம். இன்னும் நிறைய நம்ம வந்து இருந்ததுன்னா மேற்படிப்புக்கு போகும்போது உனக்கு உன்னுடைய திறமைகள் தானா முன்னாடி எல்லாம் எடுத்துப்பாங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டான்றது ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி கோட்டாஸ் வருது. ஆனா படிப்புக்கு மட்டும்னா எங்கேயுமே கிடையாது. அதனால எல்லா மாணவிகளுக்கும், உங்க அத்தனை மாணவிகளுக்கும் நாங்க டீச்சர்ஸே, உங்களை எல்லாம் பத்து மாசம் சுமக்காத பெற்றோர்கள் நாங்கெல்லாம். உங்களுக்கு எல்லாம் நாங்க, அதாவது எல்லாம் சொல்லுவாங்க டீச்சர்ஸ்ங்கிறவங்க நாங்கெல்லாம் யாருன்னா ஏணிப்படிதான். ஏணிப்படியில என்ன ஏறி நீங்க எல்லாம் மேல போகலாம். ஆனா நாங்கெல்லாம் என்ன அப்படியே ஏணிப்படி எங்க இருக்கோ அப்படியே தான் இருப்போம். ஆனா அதே மாதிரி எந்த ஒரு ஆசிரியரும் தன்னுடைய மாணவன் உயர்ந்த நிலையில இருக்கான்னா பார்த்து சந்தோஷம் தான் படுவோம். யாராவது பொறாமப்படுவாங்களா? இதே உங்க சொந்தக்காரவங்களை எடுத்துங்க, அவங்க என்ன நினைப்பாங்க? ஒரு சிலர் வந்து பாரு ஒண்ணுமே இல்லாம கடந்தது பாரு, என்னமா வேலைக்கு போய் இப்படி இருக்கு பாரு. இதே நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், பாரு நம்மகிட்ட படிச்ச பிள்ளை ஏன் பிள்ளை ஏன் பிள்ளை அப்படின்னு பெருமையா சொல்லிப்போம். இதே ஒரு சில பிள்ளைங்க படிக்காம இருந்தாங்கன்னா அப்ப என்ன நினைப்பா, ஐயோ அந்த பிள்ளை அவ்வளவு தூரம் சொன்னா படிக்காம போயிடுச்சே பார்த்து வருத்தப்படுறது யாருன்னா நம்ம பெற்ற, அதாவது ஆசிரியர்கள் நாங்க தான். அதனால உங்களை பத்து மாசம் சுமக்காத தாய் யாருன்னா நாங்க ஆசிரியர்கள். நாங்க சொல்றதையும் நீங்க கேட்டு இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய எங்க ஆசிரியர்கள் எல்லாருடைய சார்பாகவும் உங்களுக்கு பாராட்டுகளையும் நன்றியை தெரிவித்துக்கிறேன்.